பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறினால் அபிஷேகம். பாபாவுக்கு பழச்சாறினால் அபிஷேகம். பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடியை வைத்ததுக்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து 26 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நடைபெறுகிறது. தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. சிவராமபுரம்.
யாரும் கடை மாட்டேன்னு சொன்னாங்க.
கருவறையில் சென்று நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். கருவறையில் சென்று நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் நேரடியாக. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமல் பாபாவிற்கு நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே பாபாவிற்கு நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 26 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராம நீங்களே நேரடியாக கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் புறம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம்.
வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வாங்க.
குருவாழ்க குரு சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. குருவாழ்க குருவே துணை.
பாக்கி ஆல்மேட ஏ உமா.
பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சந்தன அபிஷேகம். சிவராமபுரம் சந்தன அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம். பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம். பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரம் பன்னீர் அபிஷேகம் பாபாவிற்கு.
கண்ணுக்கே இப்படி பயந்தா பேய் என்ன பண்ணுவேன்? பேய் என்ன பண்ணுவேன்? எங்க போயிட்டு எங்க போயிட்டு எங்க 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 எங்க
சாதம் தீர்ந்த கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மாத்திரை வாங்க போயிட்டு எப்போ வந்து என்னன்னு தெரியல.
வேற ஏதாச்சும் பாக்கி இருக்கா? வேற ஏதாவது பாக்கி?
Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare,
Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Rama
Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
சுக்லாம் பிரதனம் விஷ்ணு ததிவரம் துவாரிஜம் பிரசன்னவதனம் தியாய சரணம் சாந்தீம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாட்சா பிரபு ஸ்ரீ குருவே நமக. மம பாத்த துரித சாய்பார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரியதத்தம் சர்வீஷ சித்தியர்த்தம் சர்வ காரிய அனுகூல்ய சித்தியர்த்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வவிஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாய்நாத் பரிபூர்ண ஹரிஷே அஷ்ய ஏவங்குண வசிஷ்டாயம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய இசான்மி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய குடும்பானாம் சக்திவேல் சதய நட்சத்திர விஷய, மனோரஞ்சனி மகா நட்சத்திர விஷய, வைஜன்யா மிருகசீரிஷ நட்சத்திர விஷய, சாய் கிருத்திக் உத்தரா நட்சத்திர விஷய, அருள் உத்தரா நட்சத்திர விஷய, மல்லிகா விஷய,
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
ரோகி நட்சத்திர விஷய, விக்னேஷ் விஷய, அருண்குமார் மகராசு விஷய, அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய,
அருண்குமார் அருண்குமார் மகர ராசி. அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம். கவிதா.
கவிதா விஷய,
ஆனந்த சித்த நட்சத்திரம்.
ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷய, தேவி அவிட்ட நட்சத்திர விஷய, புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷய, கிஷோர் பூரட்டா நட்சத்திர விஷய,
தேவி அவிட் நட்சத்திரம். புஷ்பலதா பூரம். கிஷோர் பூரட்டாதி. சுதாகர் மிருகசீரிஷம்.
சுதாகர் மிருகநட்சத்திர விஷய, சாய் ஆருத்ரா நட்சத்திர விஷய,
சாய் ஸ்ரீ திருவாதிரை. சாய் ஸ்ரீ திருவாதிரை. சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்.
சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷய,
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய,
சாகிரா உத்திரட்டாதி. சாகிரா.
சாகிரா உத்திரட்டா நட்சத்திர விஷய,
ஸ்ரீதேவி புனர்பூசம்.
ஸ்ரீதேவி புனர்பூச நட்சத்திர விஷய, அபிஷேக் புனர்பூச நட்சத்திர விஷய, மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய, மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய, அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய, ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷய, சம்பத்து மூலா நட்சத்திர விஷய.
அபிஷேக் புனர்பூசம்.
சம்பத்துன்னா ஆஞ்சநேயர் அனுபவத்தில் ஆஞ்சநேயர்னா சம்பத்து.
சுதர்சன் பூச நட்சத்திரம்.
சுதர்சன் பூச நட்சத்திர விஷய, சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திர விஷய,
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திரம். பரணி நட்சத்திரம்.
பரண நட்சத்திர விஷய,
சரவண அவிட்ட நட்சத்திரம்.
சரவண அவிட்ட நட்சத்திர விஷய,
வினோத்குமார் பூர நட்சத்திரம். வினோத்குமார் பூர நட்சத்திரம்.
வினோத்குமார் பூர்ண நட்சத்திர விஷய, திவ்யா திருவோண நட்சத்திர விஷய,
திவ்யா திருவோண. திருவோண நட்சத்திரம். சித்தார்த் சதய.
சித்தார்த் பரணியா சித்தார்த் சதய நட்சத்திர விஷய, ஐஸ்வர்யா சுவாதி நட்சத்திர விஷய.
சதய நட்சத்திரம். சதய. ஐஸ்வர்யா.